உறவுகளே, நான் இந்த புக்கை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன். இப்போ வழியாக இப்போ நம்ம இப்போ ஒரு வழியில் போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது பல கதவுகள் அடைக்கப்பட்டாலும் கூடி சில கதவுகள் திறக்கப்படும். ஏதோ தட்டுங்கள் கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் எல்லாம் சில வார்த்தைகள்லாம் இருக்குது, சரிங்களா? அது மாதிரி நம்ம கேட்காம நம்மளுக்குள்ள ஒரு விதையா உழுகக்கூடிய ஒரு விஷயம் இதுக்குள்ள இருக்கு. என்னன்னா, நீங்க வீடு சம்பாரிச்சீங்க, காடு சம்பாரிச்சீங்க, எல்லாம் பண்ணீங்க, அதெல்லாமே வந்து என்ன சொல்றது, நீங்க விட்டுட்டு ஒரு நாளைக்கு சாகத்தான் போறீங்க. இன்னைக்கு நீங்க ஓட்டுன காரை நாளைக்கு வேற யாரோ ஓட்டுவாங்க. இதெல்லாம் தயவு செஞ்சு மண்டையில போட்டு இதுக்கும் அதுக்கும் ரொம்ப விஷயத்தை இது பண்ணிக்காதீங்க. இவர் வந்து துறவரம் பூண்ட ஒரு விஷயமே, அதாவது தன்னை மறந்த ஒரு இது போனது என்னன்னா, தான் சொன்ன ஒரு சொல், தன் மகன் என்ன ஒரு வைரம் வைடூரியம் எல்லாம் அவன் என்ன சொல்ற ஒரு இடத்துல போய் வியாபாரம் பண்ணிட்டு மகன் எதுல கொண்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த தேடல்ல வந்து மகன் மேல விட்ட சில வலியான வார்த்தைகள் தான், சரிங்களா? ஏன்னா உம் கதையை வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. ஆனா இங்க யாரும் ஒருத்தர் கூட அதை பத்தி மிரட்டுறது கிடையாது, அல்லது அதை அதை பத்தி கருத்துக்கள் முன்வைக்கிறது கிடையாது. இங்க பாருங்க, ஒரு வரலாறுனா கரெக்டா அந்த ஒரு வரலாறை கரெக்டா மனமாறாம சொல்லுங்க அப்படின்னு சொல்லி போட்டு சொல்றது கிடையாது. பரசுராமரை பத்தியே கதை என்ன சொல்றது, மாரியம்மன் உருவான கதையை பத்தி சொல்லிட்டு வருவாங்க. அது சொல்லும் போதே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி உல்டா பண்ணி கதைகளை மாத்தி சொல்லுவாங்க. அதனால எனக்கு இந்த படிக்கிற வரலாறுகளை தவிர பெருசா இந்த நாடகங்கள்லயோ இல்லை வேற ஏதாவது ஒரு நாடகம்னா நீங்க சொல்ற தெருக்கூத்தை நான் சொல்ல வரல, அது வந்து மக்களுக்கு எப்படி கொண்டு கொண்டு சென்று அடையணுமோ அப்படி கொண்டு போய் சேர்த்தி இது பண்ணிடுவாங்க. ஆனா இந்த கதை புக்கு வந்து அப்படி கிடையாது. ஐ மீன் இந்த வரலாற்று புத்தகம் வந்து அப்படி கிடையாது. என்னன்னா, நீ கோடி கோடியா பணம் வச்சிருந்தாலும் சரி, காசு பணம் வச்சிருந்தாலும் சரி, எல்லாமே வச்சிருந்தாலும் சரி, அதுல உனக்கு சந்தோஷம் கிடைச்சிருமான்னா கண்டிப்பா அதுல கிடையாது. நீ விடுற பத்தியா வார்த்தைகள், அதே மாதிரி நீ எதிர்பார்க்குற பத்தியா சில விஷயங்கள், இது எல்லாமே வந்து நீ என்னைக்கு அதுல எக்ஸ்ட்ரீம்லியா அதனுடைய இதுல வந்து ஆணவத்தின் மிகுதியா நீ அது மேல ஏறுறியோ கடைசியில அது உன்னை கிளீன் போல்டு பண்ணி விட்டுரும், ஒண்ணுமே இல்லாம பண்ணி விட்டுரும் அப்படிங்கிறது தான் இது. என்னன்னா, நீ என்ன வேணாலும் சம்பாரி, என்ன வேணாலும் செய், ஆனா மக்கள் வேணும், மனுஷ மக்கள் வேணும், எல்லாத்தோடையும் எப்படி பேசணும். அதே சமயம் பணம் காசுன்னு நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு இருக்கு. இருந்ததுக்கப்புறம் மேலும் மேலும் அது மட்டும்தான் வேணும்னு பிரதானமா அதுலயே கொண்டு போயிட்டு இருந்தேன்னாக்கா, அல்லது அது சம் வியாபார சம்பந்தமாவே நீ இருந்த அப்படின்னு சொன்னாக்கா குழந்தை குட்டியில நீ எப்படி பாக்குறது? அப்ப நீ சம்பாரிச்சு சம்பாரிச்சு என்ன ஆச்சு? உன் மகனே போயிட்டான் இல்லையா? உன் மகனே இல்லை இல்லையா? நீ அது வேணும் இது வேணும், நீ வைரம் எப்படி கொண்டு வந்த, வைடூரியத்தை எப்படி கொண்டு வந்த அப்படிங்கிற ஒரு கான்சென்ட்ரேஷன்ல மகன் மேல எல்லா வார்த்தைகளும் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாது இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் மகன் வந்து சிவனா வந்ததாகவும் மறைஞ்சதாகவும் சொல்றாங்க. ஆனா ஒரு பிராக்டிக்கலா நான் யோசிக்கிறது என்னன்னா, மகனா இருந்து ஒரு கட்டத்துக்கு மேல அப்பாவினுடைய வார்த்தைகள் தாங்க முடியாம மகன் அங்கிருந்து வெளியில போயிருக்கலாம், அல்லது அவர் இறந்திருக்கலாம். ஏன்னா வரலாறு நிறைய விஷயங்களை கொஞ்சம் மாற்றி மாற்றி சொல்கிறதெல்லாம் உண்டு. ஆனால் நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி பேச வேண்டாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சில வார்த்தைகளாகட்டும் சில விஷயங்களாகட்டும், அப்போ அந்த துறவரமாக அவர் சாமியாராக அவர் வெளியில் வந்ததுக்கப்புறமா தன்னுடைய பிறந்தவ வந்து இப்படி வெறும் கோமணத்தை கட்டிட்டு ஊர் ஊரா பிச்சைக்கார மாதிரி சுற்றிட்டு இருக்கானே, இவனையே உயிரோட வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பஞ்சுட்டு கொண்டு வந்து அதில் விஷம் ஊற்றி கொண்டு வந்து அதை சாப்பிட கொடுத்துருக்காங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அப்பஞ்சுட்டு அதில் விஷம் ஊற்றி என்ன சொல்கிறது, பட்டினத்தாருக்கே கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி சொன்னால் நாமெல்லாம் ஏமாத்துறோம். கோடீஸ்வரனுக்கு கோடீஸ்வரன் பொண்டாட்டி இருக்குது, சொத்து பத்துகளை தானம் தர்மம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அன்னதானமாக போட்டுட்டு இருக்கிறாங்க, நம்ம வீட்டுக்காரருக்கு புத்தி சரியாய் திருப்பி நம்மகிட்டயே வரட்டும்னு சொல்லி எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் அந்த கர்வம் அல்லது ஒரு ஆணவம் அல்லது நம்ம முன்னாடி நம்ம சொந்தக்காரனாக இருந்தாலும் ஏன் இப்படி கீழ்த்தனமாக சுற்றிட்டு இருக்கிறானே அப்படின்னு சொல்லி தனக்குள்ளேயே ஒரு வஞ்சமான ஒரு இதை வச்சுட்டு இனி இதுக்கு பதில் இவன் சாகிறது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி போட்டு பிறந்தவளே அப்பத்தில் விஷம் ஊற்றி கொண்டு வந்தது தான் அவரால் ஏற்றுக்க முடியாது. ஒரு விஷயத்துல துறவரம் பூண்டு ஒரு ஞானம் வாங்கிட்டோம்னா நீங்க ஒரு தப்பால ஏதாவது செய்யணும்னு நினைச்சாலும் கூட அது கண்டிப்பா செய்ய முடியும். அது மாதிரி தன்னுடைய ஒரே மகனை இழந்த ஒரு பெரிய வருத்தத்தை தான் அவர் வந்து விட்டாரு. அதே சமயம் பெ பெத்த தாய்க்கு கொல்லி போடுறதுக்குன்னு ஒரு கடமை இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து மனசுல வச்சுக்கிட்டார். அதை நம்மளுக்கு வந்து சும்மா திரைக்கதை மூலியமா கூட சொ சொல்லுவாங்க, அன்னை இட்டத்தி முப்புறத்தினிலே பின்னை இட்டத்தி அடிவயிற்றினிலே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. தப்பாக சொல்கிறேன்னா என்னன்னு தெரில. ஆனால் அந்த ஒரு வார்த்தை வந்து என் மனசில் ரொம்ப நின்றுச்சு, சரிங்களா? அது அது மாதிரி இந்த இந்த கதை புக்கு வந்து எனக்கு நல்ல விஷயத்தை வந்து கற்றுக் கொடுத்ததுன்னு சொல்லி சொல்லலாம். அதாவது அன்னை இட்டத்தி அடிவயிற்றினிலே பின்னை இட்டத்தி முற்புறத்தினிலே பின்னை இட்டத்தி முற்புறத்தினிலே அப்படின்னு சொல்லி வரும், சரிங்களா? அப்போது இந்த கதையில இருக்கிற விஷயம் வந்து எதையும் சேர்த்தாதீங்க எதையும் வாழாதீங்கன்னு இல்லை. ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தோ அல்லது ஒரு விஷயத்தை எக்ஸ்ட்ரீம்லியாக ரொம்ப எதிர்பார்த்தோ உங்கள் வாழ்க்கையவோ அல்லது உங்கள் கூட இருக்கக்கூடிய ரத்த பந்தங்களையோ இல்லை எந்த விதமான சூழ்நிலையிலையும் இழந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் என்ன சம்பாரிச்சு வச்சுருந்தாலும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகம் தான் இது. சப்போஸ் வாசகம் மாற்றி வாசகத்தை ஐ மீன் அந்த வேர்டை மாற்றி சொல்லியிருந்தால் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா சில இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப ஞானமாக இருக்கிறவங்க எத்தனையோ பேர் நல்லா படித்தவங்க இருக்கீங்க. நான் வந்து கற்றுக்குட்டி தான், அதனால் நீங்கள் என்னை மன்னிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன் நான், சரிங்களா? அப்போ இந்த புஸ்தகத்தில் வந்து எனக்கு அப்படி ஒரு விஷயம் இருந்துச்சு. ஏன்னா ஒரே நல்ல அறிவு அறிவோ ஒரு புக்கையோ கரைச்சி ஊற்றுறதுனால நம்மளுக்கு எல்லாமே வந்துடாது இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். அடுத்தது சுந்தரருடைய தேவாரம். இது எல்லாமே நீங்கள் படிக்கிறீங்களா? எல்லாமே நீங்கள் வந்து எடுத்து வச்சு.